மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசியில் சூரிய பகவான் உச்சன் பெறுவார். உச்சன் பெறும்போது என்னாகும்? வலுவான ஒரு அமைப்பை, நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான எண்ணங்களை கொடுப்பார். பலவிதமான எல்லா விதமான நல்ல காரியங்களை பண்ணுவீங்க. ஏழரை சனிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவை தராதுங்கிற உத்தரவாதத்தை சொல்லி நிலம் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள், சீர்திருத்தம் செய்யக்கூடிய அமைப்புகள் பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கும். குறிப்பாக நாம் வந்து நிலுவையில் உள்ள தொகைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரணும். அதற்கு நல்ல ஒரு பொருள் இருக்குது. சின்ன சின்ன பின்னடைவுகள் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து நிறைய பேர் என்ன சார் மேசராசிக்கு ரொம்ப சோதனையான காலம் வந்து ஏழரை சனி சொன்னாங்களே, நிறைய ஊடகங்களில் வெவ்வேறு விதமாக தான் வரும். அதில் பற்றி கவலையப்படாதீங்க. உங்களுடைய வளர்ச்சிகள் உங்களுக்கான பிரகாசத்தை கண்டிப்பாக தரும். ஆகினால இந்த வருஷப்பிறப்பு நாளில் எல்லா விதமான சுகங்களும் எல்லாம் வந்து ஏழரை சனிங்கிறதுல வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அது மட்டும் அது ஆஸ் யூஷுவல் போகும், அதில் பயப்படவே வேண்டாம். நூறு சதவீதம் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உறுதியாக தரும்.